நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மஸ்கோத் ஹல்வான்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு 1 கப் மைதா எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு நல்ல டோ மாதிரி கொண்டு வந்துக்கலாம். ஸோ மைதா வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து கோதுமை யூஸ் பண்ணுங்கள். பட் ட்ரெடிஷ்னலாக muscoth halwa அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மைதாவில் தான் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் முதல்ல இப்படி ட்ரெடிஷ்னலாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோதுமை போட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி டோ பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். ஸோ 2 கப் அளவுக்கு, 2லேருந்து 3 கப் அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 30 நிமிஷம் விட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோ நல்லா வந்து ஊறியிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை பிழிஞ்சு அந்த பால் எடுக்கணும். பால் எடுத்துகிட்டு இதில் இருக்க க்ளூட்டன் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த சக்கை மாதிரி இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். இதுதான் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற க்ளூட்டன், இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த பால் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து திரும்ப வந்து நல்லா வடிச்சிருங்க. காட்டன் கிளாத் இருந்துலாம் அதில் கூட நீங்கள் வடிச்சிடலாம். இப்போ மூடி 3 மணி நேரம் வச்சிடலாம். 2லேருந்து 3 மணி நேரம் இல்லை ஓவர் நைட் கூட நீங்கள் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற அந்த ஒயிட் வாட்டர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறத மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள். அந்த பாலை ரிமூவ் பண்ண வேணாம், திக்காக இருக்கிறத. ஸோ இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா ஊற்றிக்கலாம், இல்லை அது கரெக்டாக இருந்துச்சு உங்களுக்கு திக்காக இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். ஸோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தின்னாக இருக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஹல்வா பண்ணும்போது என்ன ஆகும்னா ரொம்ப திக்காக இருக்கும்போது சீக்கிரமாகவே வந்து என்னென்னா சுருண்டு வந்துடும். ஸோ வேகாது, அதனால தான் நம்ம சொல்கிறோம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுக்கிறோம். இந்த மஸ்கோத் ஹல்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெய்யோ அதுக்கப்புறம் வந்து எதுவுமே ரொம்ப தேவை கிடையாது. இதில் வந்து தேங்காயும் மைதா மட்டும்தான் வந்து மைதா சுகர் அது மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வேணும். இது அரைச்சோன்னா ஒரு 4 கப் தேங்காய் பால் வரும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் பால் எடுத்ததுக்கப்புறம் அந்த அதனோட மீதி இருக்கும். ஸோ திரும்ப போட்டுட்டு நீங்கள் அரைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள் பால் தேங்காய் பாலையும் நம்ம எடுத்தாகணும். இந்த தேங்காய் பால் நம்ம ஏன் ஊற்றுறோன்னா இந்த தேங்காய் பால்லையே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் இருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு அதனால தான் நான் வந்து நெய் தேவைப்படாதுன்னு சொல்கிறேன். ட்ரெடிஷ்னலாக நெய்யெல்லாம் வந்து சேர்க்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இப்படி போட்டு நீங்கள் நல்லா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்படி வந்து வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை போட்டுட்டு நீங்கள் இந்த தேங்காயை பிழிஞ்சு எடுத்துடலாம். ஸோ பிழிஞ்சு எடுத்துகிட்டு கூட பண்ணலாம்.
ஸோ தேங்காய் இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பால் ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த மைதா மில்க் அதை நம்ம ஊற்றுறோம், எடுத்து வச்சிருந்த மைதா பால். இதுக்கப்புறமா கோகோனட் மில்கே நம்ம ஊற்றுறோம். இதெல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லைனா கட்டியாகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றலாம். ஸோ அப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே அது வந்து அந்த மைதாலாம் வந்து பாருங்கள் நல்லா வந்து திரண்டு வர ஆரம்பிக்குது. ஸோ அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த மைதாவில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இப்போது நம்ம சுகர் போட்டுக்கலாம். 1 கப் சர்க்கரையை முதல்ல போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக நமக்கு 1.5 கப் சர்க்கரை, ஒரு 1/2 கப் வெல்லம் போடுவோம். ஸோ நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னும் வேணுங்கிறவங்க 1 கப் வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போ கேரமலைஸ் பண்ணுறதுக்கு 1/2 கப் தண்ணி எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன், 1/2 கப் சுகர் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா கேரமலைஸ் பண்ணதை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றுனா இது வந்து நல்ல கலர் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரும் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். அந்த கேரமலைஸ் ஆன சுகர் மட்டும்தான் இதுக்கு அந்த கலரை கொடுக்கும். அப்புறம் வெல்லம், நீங்கள் வெல்லம் நல்ல கருப்பான வெல்லம் எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு கலரை கொடுக்கும். இப்போ நான் 1/2 கப் வெல்லம் போட்டிருக்கேன். இல்லை நாட்டு சர்க்கரை போடலாம் நீங்கள், இல்லை கருப்பட்டி போடலாம். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பேனில் ஒட்டாமல் வரணும். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் போடுறேன். பட் இதே வந்து நான் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் போட்டால் கொஞ்சம் பேனில் ஒட்டாமல் வரும். ஸோ நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். இதை வறுத்தும் போடலாம், வறுக்காமையும் போடலாம். இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா திரண்டு வந்துருச்சு, நல்லா திக்காகவும் வந்துருச்சு. மொத்தமாக ஒரு 25 மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு அந்த கிளறி எடுத்து வர்றதுக்கு. உங்கள்கிட்ட அயன் கடாய் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணால் ஒட்டாமல் வரும். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ட்ரேயில் போட்டுட்டு நம்ம அதை செட்டாக விட்டுறலாம். இல்லைன்னா நீங்கள் சூடாக அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் வீடியோக்கு அப்படிங்கிறதுனால நான் கட் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக எடுத்தோன்னே சாப்பிட்டீங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வச்சுருந்தும் சாப்பிட்லாம். 1 வீக் வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. ஸோ நம்ம muscoth halwa அப்படிங்கிறது நம்ம கடையில் தான் வாங்குவோம். பட் நம்ம வந்து கடையில் வாங்கினாலுமே நம்ம திடீர்னு சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ பர்ஃபெக்டாக நல்லா ஷைனிங்காக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சுன்னு அப்படியே கரைஞ்சிடும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா ஸ்ட்ரீம்டு சேனல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். southindianfoods.inங்கிற வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 to 8,000 recipes இருக்கும்.
12 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுலேயுமே உங்களுக்கு step by step photos, videos எல்லாமே இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே அளவில் பண்ணுங்கள். இது இந்த அளவை விட உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இதையவே நீங்கள் 2 மடங்காக போட்டுக்கலாம். 2 மைதா, 2 கப் மைதா, 4 கப் சுகர், அது மாதிரி நீங்கள் போட்டுட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.